தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சரியாக 10 மாதங்கள் மட்டுமே இருக்கிறது. எனவே தேர்தலை எதிர்கொள்ள ஆளும் கட்சியான திமுக ஏற்கனவே பணியை தொடங்கிவிட்டது. 200 தொகுதி இலக்கு என நிர்ணயித்து கிளை கழகம் முதல் மாவட்டம் வரை தேர்தல் பணிகளுக்கான திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. மேலும் திமுக கூட்டணியில் கடந்த 8 ஆண்டுகளாக CONGRESS, விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, கம்யூனிஸ்ட், முஸ்லீம் லீக் உள்ளிட்ட கட்சிகள் இடம்பெற்றுள்ளது. இந்த கூட்டணியும் 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல், 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல்களில் தொடர் வெற்றியை பதிவு செய்துள்ளது. இந்நிலையில் வருகின்ற 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலும் இந்த கூட்டணி தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரம் எதிரணியில் உள்ள அதிமுக திமுகவை வீழ்த்த மிகப்பெரிய கூட்டணி அமைக்கப்படும் என தெரிவித்தது. இதற்கு ஏற்றாற் போல நடிகர் விஜய் தொடங்கிய தமிழக வெற்றி கழகத்தை தங்கள் அணிக்கு இழுக்க திட்டமிட்டது. ஆனால் அதிமுகவுடன் கூட்டணி இல்லை என அறிவித்துவிட்டது. மேலும் தங்களது செல்வாக்கை நிரூபிக்க 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் முக்கிய களமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் தற்போது பாஜகவுடன் கூட்டணியே இல்லை என அதிமுக தெரிவித்து வந்த நிலையில் தற்போது வேறு வழியில்லாமல் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை எதிர்கொள்ள திட்டம் தீட்டியுள்ளது. இதன் முதற்கட்டமாக கொள்கை வேறு கூட்டணி வேறு என அறிவித்திருந்தது. அரசியல் கட்சிகள் எதுவும் உறுதியான கூட்டணி இல்லை என கூறியது. அடுத்ததாக டெல்லிக்கு சென்ற EDAPADI PALANISAMY பாஜக மூத்த தலைவர் அமித்ஷாவை சந்தித்து பேசினார். இந்த பேச்சுவார்த்தையில் 2026ஆம் ஆண்டு கூட்டணி அமைப்பது என உறுதி செய்யப்பட்டதாக தகவல் வெளியானது. மேலும் கூட்டணி தொடர்பாக டெல்லியில் உள்ள தலைமையிடம்தான் பேசப்படும் எனவும் தமிழகத்தில் உள்ள தலைவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்படாது என உறுதியாக EDAPADI PALANISAMY கூறிவிட்டதாக கூறப்படுகிறது. மேலும் அண்ணாமலையின் செயல்பாடுகளுக்கும் அதிருப்தியை பதிவு செய்துள்ளதாக தெரிகிறது. இந்நிலையில் இன்று காலை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை டெல்லி சென்றுள்ளார். அமித்ஷாவின் அழைப்பின் பேரில் டெல்லி சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த சந்திப்பின் போது அதிமுக தொடர்பாக எந்தவித சர்ச்சையான கருத்துக்களையும் கூற வேண்டாம் என கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் அதிமுக தலைவர்களை விமர்சிக்க வேண்டாம் என அறிவுறுத்தப்படுவார் என தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் பாஜக கூட்டணியில் அதிமுக இணையும் பட்சத்தில் தமிழகத்தில் பாஜக மாநில தலைவராக வேறொருவரை நியமித்துவிட்டு அண்ணாமலைக்கு மத்திய அமைச்சர் பதவி வழங்குவது குறித்தும் ஆலோசிக்கப்பட வாய்ப்பு இருப்பதாக தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.